என்னோட அக்கா கல்பனாவோட வாழ்க்கையில் நடந்த விஷயம் நான் அதை மறக்கலை. இந்த மாதிரி எமோஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா ஊர்வசி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நடிகை ஊர்வசி வந்துட்டு அவங்களுடைய அக்கா கல்பனா குறித்து பேசின வீடியோ இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாக்கிட்டு வருது. அந்த வீடியோவில் ஊர்வசி தன்னுடைய அக்கா கல்பனாவுக்கு தன்னை விட அதிகமான திறமை இருந்தும் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியா வேதனைப்பட்டிருக்கிறாங்க. சினிமாவில் ஒரு சில நடிகைகள் ஒரே குடும்பத்திலிருந்து நடிக்க வந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒருத்தங்களுக்கு கிடைத்த அங்கீகாரமும் பிரபலங்களும் இன்னொருத்தங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதே போல் நடிகை ராதா, அம்பிகா, நக்மா, ஜோதிகா இந்த மாதிரி பல அக்கா தங்கை நடிகைகள் இருக்கிறாங்க. இவ் இவங்க இவ்வளோ பேர் இருந்தாலுமே சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஜெயிக்க முடியாமல் தான் இருந்துட்டு வராங்க. அதே போல தான் நடிகை ஊர்வசியை நான் அவங்களுடைய அக்கா கல்பனாவினுடைய வாழ்க்கையும் இருந்துட்டு வருது. இது குறித்து ஊர்வசி ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில், என்னுடைய அக்கா கல்பனாவுக்கு நிறைய படங்களில் நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் அதில் நான் தான் நடித்தேன். அதுக்காக என்னுடைய அக்கா கோவப்பட்டதே கிடையாது. என்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷம் தான் படுவாங்க. என்னுடைய அக்காவுக்கு அதிகமான திறமைகள் இருந்தாலும் மலையாளம் அண்ட் தமிழ் சினிமாவில் மரியாதை கொடுக்கல. அக்கா நான் அக்கா தான் என்னை விட திறமைசாலி, அவங்களுக்கு நிறைய விருதுகள் கிடச்சிருக்கணும், ஆனால் கிடைக்கல. அதே போல் அக்காவோட நான் எதனா நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டா அக்காவை விடவும் எனக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துடுவாங்க. இதனால் நான் நிறைய பட விழாக்களில் கலந்துக்காமலே இருந்தேன். என்னுடைய அக்காவோட மறைவிற்கு அப்புறமா அவங்களுக்கு நிறைய விருதுகள் கொடுத்தாங்க, அதை நான் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஊர்வசி எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. ஊர்வசிக்கு Kalpana, கலாரஞ்சினி அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு சகோதரிகள் இருக்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் பிரபலமான நடிகையாக இருந்தவங்க. அதில் Kalpana தமிழ், மலையாள மொழிகளில் அதிகமான படங்களில் நடிச்சிருந்தாங்க. ஊர்வசியை போலவே காமெடி, சென்டிமெண்ட் அப்படிங்கிற மாதிரியா எல்லா ஜேர்னர்லையுமே Kalpana கலக்கியிருப்பாங்க. ஆனாலும் அவங்களால முன்னணி நடிகையாக இடம் பிடிக்க முடியல. அதே போல் உடல்நிலை சரியில்லாமல் Kalpana ஒரு கட்டத்தில் இறந்தும் போயிட்டாங்க. அதே போல் புகழோட உச்சியில் இருந்த ஊர்வசி சொந்த வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க. நடிகை ஊர்வசி முதல்ல நடிகர் மனோஜ் அப்படிங்கிறவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்த நிலையில எட்டு வருடங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஊர்வசி சிவபிரசாத் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. முந்தானை முடிச்சு திரைப்படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஊர்வசி இப்போ வரைக்குமே நிறைய படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்டாக அவங்களுடைய நடிப்பில் வெளியான ஜே பேபி அப்பத்தா இந்த மாதிரியான படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைய தலைமுறையாலேயுமே கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஸோ எனவே கண்டிப்பாக நடிகை ஊர்வசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசிகர்கள் வந்துட்டு இருக்க தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அக்கா தங்கை நடிகைகள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தங்கை வந்துட்டு சினிமாவில் ஜொலிப்பாங்க, அக்கா வந்துட்டு ஒரு அவங்களுக்குள்ள நடிக்கிற திறமைகள் அண்ட் வாய்ப்புகள் இருந்தும் பெருசாக தங்கச்சி அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால ஜொலிக்க முடியாமல் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த நடிகர் அண்ட் நடிகைகள் குறித்த இந்த மாதிரி அக்கா தங்கச்சி பாண்டிங் இல்லை அண்ணன் தம்பி பாண்டிங், ஸோ அதில் ஒருத்தர் ஜொலித்து ஒருத்தங்க வந்துட்டு பிரகாசம் அடையாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க யார் அண்ட் உங்களுக்கு தெரிந்த பிரபலங்களை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.